மந்திர சித்தி அப்படின்னா என்ன? மந்திர சித்தின்றது எந்த அளவுக்கு முக்கியம்? உண்மையிலே நம்ம நினைக்கிற அளவு அது ஃபேன்சியாக ஆஸ்பயர் பண்ணுற அளவுக்கு சித்திக்கணும், மந்திர சித்தி ஆகிடணும், மந்திரம் சித்தி ஆகிடுச்சுன்னா எல்லாமே நமக்கு அப்படியே வழியில் வந்துடும் அப்படின்னு ஏகப்பட்ட கருத்துகள் வந்து இன்றைக்கி மக்களிடையே நம்மளால் பார்க்க முடியுது. இதெல்லாம் உண்மையா? அப்படியா? ஒரு மந்திரத்தை எடுத்துட்டால் எல்லாமே நடந்துருமா? நான் எப்படி இருந்தாலும் எல்லாமே நடந்துருமா? அப்படின்னா இப்போ அதுக்கான விளக்கங்களை இந்த பதிவில் பார்ப்போம். மந்திரம் என்றால் என்ன? மனநேன மந்திரஹா, மனதில் சொல்லி கொண்டிருப்பது மந்திரம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே நம்ம ஆயிடுவோம். ஸோ ஒரு விஷயத்தை வந்து சதா ஊறு போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு அதோட என்ன அலைகள், வைப்ரேஷன்ஸ் வந்து நமக்கு நல்லா துவைந்து விடும். நமக்கு அப்படியே துவைஞ்சிரும். அப்புறம் அந்த அந்த நமக்குள்ள ஒன்றப்பட்ட அந்த வைப்ரேஷன்னால நம்மளோட செயல்களில், நம்மளோட பேச்சுகளில், நம்மளோட முக பாவனைகளில் அது வெளிப்படும். ஸோ இதுதான் வந்து மந்திரம் செய்யக்கூடியது. அது சித்தி ஆயிடுச்சுங்கிறது இந்த மாதிரி செயல்களில் எல்லாத்துக்குள்ளேயும் சேர்ந்து வர்றது, அந்த ஹார்மனியாக வந்துருச்சுன்னா சித்தி ஆயிடுச்சு அப்படிங்கிறது. இந்த பாடகர்கள்லாம் சொல்லுவாங்க, ஸ்வரத்தை சாதகம் பண்ணின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஸ்வரத்தை சாதகம் பண்ணுறதுனா என்னென்னா, அந்த ஸ்ருதியில் அந்த ஸ்வர பாவனைகளை வந்து கரெக்டாக இடம் பிளறாமல் பாடுவது அந்த சாதகம் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, மந்திர சித்தி எந்த அளவுக்கு ரிலவெண்ட் இல்லை முக்கியம், அதில் அந்த அளவு ஃபேன்சியா அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து படிக்கிறோம். திருவள்ளுவர் சொன்ன மாதிரி கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஓகே, இப்போது ஒரு விஷயத்தை வந்து நம்ம பண்ணுறோம். இப்போ நம்ம ஒரு மந்திர சாதனம் ஒன்று பண்ணின்னு இருக்கோம். அப்போது அது சித்தி ஆனாலும் சித்தி ஆகலைனாலும் எப்படி நம்ம கண்டுபிடிப்போம்னா, அது நமக்கு வாழ்க்கை நடைமுறையில் நமக்கு அது ஒர்க் அவுட் ஆகணும். ஒன்று, மந்திர சித்திக்காக மந்திரம் செய்வது எந்த அளவுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா, இந்த குரு பரம்பரையை பொறுத்தவரையில் மந்திர சித்திக்காக மந்திரம் செய்வது வந்து அதோட பலனை நம்மளே குறைச்சிக்கிறோம். ஏன்னா ஒரு மந்திரத்தால் உங்களுக்கு என்ன கொடுக்க முடியுங்கிற பலன் வந்து இம்மென்ஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சரஸ்வதி மந்திரம் எடுத்துக்கிறோம். சித்தி ஆகணும், சித்தி ஆகணும், சித்தி ஆகணும், சித்தி ஆகணும் அப்படின்னு அதே நோக்கத்தில் செய்யும்போது நம்ம கவுண்ட் பண்ணுவோம். ஆனால் அந்த பாவத்துக்குள்ளே போக மாட்டோம். அதுதான் அங்கே மேஜரான பாயிண்ட்டு. மந்திரம் அப்படிங்கிறது வந்து பாவத்தோட ஒன்றிய ஒரு விஷயம். பாவமும் மந்திரமும் சேரணும், அப்போனா தான் அது வேல்யூ நமக்கு.
மந்திரம் வந்து இத்தனை லட்சம் பண்ணால் சித்தி கிடைக்கும் அப்படின்னா அந்த லட்சம் பண்ணுறதுல என்ன வேல்யூ இருக்குது அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு மந்திரத்தோட உண்மையான பொட்டன்ஷியல் எப்போ ஓப்பன் ஆகும்னா அது பாவத்தோட சித்திக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஒரு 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 குழந்தை ஒன்று இருக்குது. அந்த குழந்தைக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10th 11th 10th 12th படித்த 10th படித்த ஒரு பையன் இருக்கான். அவனை நீங்கள் கூப்பிட்டு நீ என்னடா பண்ணணும்னு ஆசைப்பட்ற அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்கிறான், இல்லை எனக்கு வந்து டாக்டர் ஆகணும் ரொம்ப ஆசை எனக்கு, ஏன்னா எனக்கு இந்த உடம்பு இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. அப்போ நம்ம வந்து அவனை வந்து ஆசை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்க வச்சு அவன் டாக்டர் ஆகிறதுக்கும், இன்னொன்று நம்ம ஃபோர்ஸ் பண்ணி இல்லை இல்லை நீ டாக்டர் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி, பயாலஜியில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, பட் டாக்டரானால் நிறையா காசு வரும், டாக்டரானால் நிறையா பேருக்கு கௌரவம் வரும் அப்படின்னு சொல்லி புஷ் பண்ணி டாக்டர் பண்ணி படி படின்னு கோடி ரூபாய் செலவு பண்ணி இல்லை இல்லை நீ படிச்சு தான் ஆகணும் படிச்சு தான் ஆகணும் அப்படின்னு செலவு பண்ணி கடைசியில் அவனுக்கு அந்த லேக் ஆஃப் எபிலிட்டி வரும், அதை கோப்பப் பண்ண முடியாமல் போகிறது. இதுதான் எக்ஸாக்ட்லி மந்திர சித்தியோட அர்த்தம். நமக்கு ஒரு விஷயம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கும்போது, நமக்கு ஒரு விஷயம் அதோட பாவம் நமக்கு நேச்சுரலாக இருக்கும்போது, அது சம்மந்தப்பட்ட மந்திர விஷயங்களை வந்து நம்ம கற்றுக்கிட்டு பண்ணும்போது இன்னும் நம்மளோட விஷயத்தில் ஒரு மெருகு ஏறும். ஆனால் அந்த பாவமே நமக்கு இல்லாமல், டாக்டர் படிக்கவே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல், சம்மந்தமே இல்லாமல் தள்ளி விட்டது மாதிரி போய் குடுக்குன்னு குதிச்சு நம்ம வாட்டுக்கு அதை படிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா மொட்டை மனப்பாடம் தான் அடிக்க முடியுமே தவிர அனுபவமாக அந்த கைப்பக்குவம் வராது. அதனால தான் மந்திர சித்தியை நோக்கி மட்டுமே ஒரு மந்திரத்தை உட்கார்ந்து மரணம் பண்ணி ஜபம் பண்ணி நான் இப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகாது. முதல்ல சித்தியும் வராது. சித்தி வரலன்னொன்னே எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அந்த தேவதை நமக்கு பிரீத்தி ஆகலை, அப்போ இன்னும் எதையோ கொடுத்து பிரீத்தி பண்ணும், இன்னும் எதையோ கொடுத்து பிரீத்தி பண்ணும். தேவதை பிரீத்தியாக வேண்டிய அவசியம் கிடையாது. தேவதை ஏன் பிரீத்தியாக வேண்டும்? நமக்கு அந்த மந்திரத்தோட பாவம் இருக்கா? இல்லை. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டீச்சருக்கு படிப்பு முக்கியம், ஆனால் ஒரு ஆக்டருக்கு ஆக்டிங் தான் முக்கியம். ஒரு ஆக்டரை போய் நீ பிஹெச்டி படி, நீ பிஹெச்டி இன் சயின்ஸ் படி அப்படின்னு சொல்லி அவன் போட்டு புஷ் பண்ணிங்கன்னா எதுக்கு அவனுக்கு பிஹெச்டி? அப்போ அதே மாதிரி தான் ஒரு பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கிற ஒருத்தன் ஒரு சயின்ஸில் ஒரு பிஹெச்டி பண்ணணும், நீ இப்படி இருந்தால் பத்தாது, உனக்கு ஒரு சோஷியல் வேணும், நீ இன்ஸ்டாகிராமில் போயிட்டு ரீல்ஸ் போடு அப்படின்னு சொல்லி அவன் நீ புஷ் பண்ணிங்கன்னா ஏன்? அதுதான் சொல்கிறேன், அந்த பாவம் சேரணும் மந்திரத்தோட. இப்போது அந்த சயின்ஸ் படிக்கிறவங்களும் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடலாம். எப்படி? படிக்கும் கலையிலேருந்து மக்களுக்கு டேக் அவேவாக கொடுக்கறது மாதிரியான ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் சொல்லலாம்.
ஸோ தங்களோட அந்த நீஷ் வந்து எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறோம், அந்த மந்திரத்தோட கனெக்டபுளாக நம்ம பாவம் இருந்தால் தான் அந்த மந்திரம் பண்ணுறதுக்கே ஒரு பிரயோஜனம். இல்லைன்னா அது பிரயோஜனமே கிடையாது. நம்ம நினச்சிக்கலாம் எல்லா மந்திரத்துக்கும் நம்ம தகுதியாக இருக்கோம்னு நம்ம நினச்சிக்கலாம். அந்த தகுதி தகுதியின்மைங்கிறது நம்ம பாவத்துலேருந்து வருது. நம்ம முதுகை நம்மளால் பார்க்க முடியாது. அதனால தான் மந்திரத்தை உபதேசம் வாங்கி பண்ணு, உபதேசம் வாங்கி பண்ணுன்னு சொல்கிறதுக்கான மெயின் ரீசன். ஏன்னா கத்தி பிடித்தவனுக்கு தான் கத்தியை பிடிக்க சொல்லித்தர முடியும். வாழ்க்கையில் கத்தியே பார்க்காதவனுக்கு எப்படி கத்தினா இப்படி தான் தெரியும். நம்மளாக எடுத்து சுற்றினா பிரயோஜனமும் இல்லை. அதனால் மந்திர சித்தின்ற ஒரு நோக்கத்தோட மந்திரத்தை அணுகிறதுன்றது வந்து சுத்தமாக வேலைக்காகாது. நம்மளோட பாவத்துக்கு ஏற்ற மந்திர உபதேசங்களும் உரிய பூஜைகளும் கற்றுக்கொள்வதால் நம் வாழ்வில் பெரிய அளவில் நமக்கு பயன் அளிக்கும்.